ஆயில்யத்தில் வந்து ஆணோ அல்லது பெண்ணோ பிறந்தாங்க அப்படின்னா அந்த ஆண் அல்லது பெண்ணை திருமணம் செய்யும் பொழுது அந்த பெண்ணுடைய மாமியாருக்கு ஏதாவது ஆயில் தோஷமா ஆயில் பாதிப்பா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கணிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படி இருக்கும்போது ஆயில்யத்தில் பெண்ணு பிறந்தா ஆயில்யத்தில் ஆண் பிறந்தால் மாமியாருக்கு ஆகாதுங்கிற விஷயம் வந்து சாஸ்திரம் சொல்லங்காட்டித்தானே வந்தது. சாஸ்திரம் சொல்லாமல் இந்த விஷயம் வராது அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கலாம். சாஸ்திரம் சொன்னது உண்மைதான். எப்படி சொல்லியிருக்குது? அதாவது ஆயில்யத்தில் ஒரு பொண்ணு பிறந்ததுனாலோ ஆயில்யம் நட்சத்திரத்தில் ஒரு ஆண் பிறந்தது அப்படின்னாலோ அந்த ஆணுடைய ஜாதகத்தை வச்சு அந்த பெண் அந்த ஆண் வந்து யாரை திருமணம் பண்ணுறாங்களோ அந்த பெண்ணுடைய அம்மா இவருடைய மாமியார் என்று சொல்லக்கூடிய அந்த மாமியாருடைய அமைப்பு, அந்த மாமியாருடைய ஆயுள், அந்த மாமியார் இருக்கக்கூடிய யோகங்களை இந்த ஜாதகரை வச்சே தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதான் யதார்த்தம்.